ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கத்திரிக்காய், பெரிய பெரிய கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறது, சுட்டு பண்ணுறது பாருங்கள். இது அப்படியே கேஸில் இதில் குத்தி அந்த பக்கம் வரணும். அப்போ தான் வந்து வெடிக்காது. இல்லைன்னா டமால் டமால் வெடிக்கும். இந்த பக்கம் குத்தணும், இப்படி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அடுப்பு மேலே வச்சு ஸ்லோவில் வச்சு அப்படியே நெருப்பில் பொசுக்கணும். தோலெல்லாம் பொசுங்கிடும். பொசுங்கின உடனே அதை வந்து அப்படியே மெதுவாக அந்த இதெல்லாம் எடுக்கணும். தோலெல்லாம் அப்படியே க்ளீனாக எடுக்கணும். பாருங்கள் எப்படி வாட்டுறேன்னு பாருங்கள். மூணு கத்திரிக்காய் பண்ணுறேன் பஜ்ஜி. இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா, அப்புறம் நடுவில் சுற்றியும் இருந்தோடனே அதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும். சின்ன வெங்காயத்தை எடுத்து அதோட பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் அப்படியே ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் தக்காளி போடக்கூடாது இதுக்கு. அதுதான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டு இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையை போட்டுட்டு வரமிளகா நல்லா நாலு கிள்ளி போடணும். காரத்துக்கு அதுதான் வரமிளகா தான். அதை போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு விட்றப்ப அந்த கருப்பு கருப்பாக துளியெல்லாம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இருக்கும். அதை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படி இப்படி மேலாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், கருப்பாக எதுவுமே இல்லாமல் அந்த இதை போடணும். போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு உப்பு போட்டு பிசைஞ்சாவே போதும். இல்லைன்னா மிக்சியில் அடிக்கிறதுனால அடிச்சுக்கோங்க. நான் அது ரொம்ப நைஸாகிடும். இது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். போட்டு நல்லா கலந்து விடணும். புளியை வந்து கொஞ்சம் ஊற வச்சு நல்லா கா காய்ச்சி வச்சுருக்கிறேன், க கலந்து வச்சுருக்கிறேன். அதை எடுத்து இதில் போ ஊற்றணும். புளி ஊற்றிட்டு வாயில் போட்டு பார்க்கணும், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் இது சாம்பார் தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், உங்களுக்கு வாசனையாக வேணும்னா. நான் சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன் பாருங்கள். கடைசியில் இறக்குறதுக்கு முன்னால் சாம்பார் தூள் போட்டு கலந்து விட்டு இறக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக வரும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். எனக்கு தயிர் சாதத்தில் இது வந்து இதுவும் எங்கள் அத்தை சொல்லி கொடுத்த டிஷ்ஷு தான். எங்கள் மோனா அத்தை சொல்லி கொடுத்த டிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank.